தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய குட் ஃப்ரைடே நல்வாழ்த்துக்கள். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. உலக இரட்சகரின் பாடு மரணங்களை தியானிக்கிற இந்த நாளுக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளிலே நம்மை ரட்சித்த நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பட்ட பாடுகள், அவர் சிந்தினதான இரத்தத்தை குறித்து நாம் தியானிக்க, அவர் பட்ட வேதனைகள், அவமானங்களை தியானிக்க கர்த்தர் கிருபையாக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நமது இரட்சகருடைய பாடு மரணங்களை தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியானத்துக்கென்று கர்த்தர் கொடுத்த வேத வசனத்தை நான் உங்களுக்கு என்று வாசிக்கிறேன். 1 கொரிந்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபத்தில் 15ஆம் அதிகாரத்தில் உள்ள 3 முதல் 5 வசனங்களை நான் உங்களுக்கு என்று வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வசனங்களை உங்களுக்கு என்று வாசிக்கிறேன். நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். ஜெபம் செய்வோம். பரிசுத்த பிதாவே, இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, பரலோகத்தின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான அந்த நல்ல காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவனாகிய எங்கள் இரட்சகராகிய இயேசு ராஜாவே, உம்முடைய பாடு மரணங்களை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. பரலோக பிதாவே, உம்முடைய செல்ல குமாரனை எங்களுக்கென்று பலியாக நீங்கள் ஒப்பு கொடுத்த அந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த கால வேளையில் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு ஆண்டவரே, கிறிஸ்துவனுடைய பாடு மரணங்களை நாங்கள் ஆழத்தை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு உதவி செய்து எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பாடு மரணங்களை உயிர்த்தெழுதலை தியானிக்கிற இந்த நாளுக்காக நாம் கர்த்தரை துதிப்போம். இயேசு கிறிஸ்துவுடைய பாடு மரணங்கள் தற்செயலாக நடந்து விட்டதல்ல, அல்லது அவரோடு இருந்த சீஷர்களாலும் மற்றவர்களாலும் சேர்ந்த துரோகம் அல்ல. இயேசு கிறிஸ்துவுடைய பாடு மரணங்கள் அவர் மனிதனுக்காக மரிக்க வேண்டும், மனித குல பாவத்துக்காக அவர் மரிக்க வேண்டும், அவர் உயிர்த்தெழ வேண்டும் என்கிறதான அந்த பிரமாணத்தை, அந்த மாற்ற முடியாத கட்டளையை பிதாவாகிய தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக ஏற்படுத்தி வைத்தார். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று ஆண்டவர் அப்பொழுதே சொல்லி வைத்திருக்கிறார். இந்த காலவேளையில் இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்கள் இந்த உலகம் சிருஷ்டிக்க பொழுதே அது முன்குறிக்கப்பட்டது.
அந்த நாளை நாம் நினைவு கூறும் வண்ணமாக தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமையை நாம் நினைவு கூர்ந்து இந்த நாளில் கர்த்தருடைய பாடு மரணங்களை தியானிப்பதற்கு நாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தினாலே பிசாசின் தலை நசுக்கப்பட்டது, பிசாசுடைய லீடர்ஷிப் முடக்கப்பட்டது, அவனுடைய தலைமைத்துவம் அழிக்கப்பட்டது, அவனுடைய எல்லா காரியத்தையும் கர்த்தர் அழித்து நசுக்கி போட்டார். அதுதான் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தினுடைய ஹைலைட், உண்மையான மெய்யான ஒரு சத்தியம். பிசாசுடைய தலை நசுக்கப்பட்டாயிற்று. அவன் இனி கிரியை செய்ய முடியாத அளவுக்கு இயேசு தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்த நாள் தான் இந்த கல்வாரி பாடுகளுடைய நாள். இயேசு கிறிஸ்து தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்த ஒரு உன்னதமான புனிதமான ஒரு நாள் தான் இந்த புனித வெள்ளிக்கிழமை என்று நாம் அழைக்கிறோம். இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை தியானிக்க நாம் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பெரிய வெள்ளிக்கிழமை என்று தமிழில் அழைக்கிறோம், ஆங்கிலத்தில் குட் ஃப்ரைடே என்று அழைக்கிறோம். குட் ஃப்ரைடே என்று சொன்னால் நல்ல வெள்ளி என்று அழைக்கலாம். நல்ல வெள்ளி என்றால் மங்களகரமான வெள்ளி அல்லது நல்ல காரியத்தினுடைய துவக்கத்தின் வெள்ளி என்று அழைக்கலாம். உண்மையாகவே இது நல்ல ஒரு பெரிய ரட்சிப்பினுடைய துவக்கத்தின் நாள் தான் இந்த குட் ஃப்ரைடே. இது துக்கமான நாள் அல்ல, இது மிகவும் சந்தோஷப்பட வேண்டிய நாள், கொண்டாடப்பட வேண்டிய நாள். நமக்காக நம்முடைய இரட்சகராக இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து அந்த பாவத்தின் பிடியிலிருந்து, சேற்றிலிருந்து, நரகத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்த நாள் தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை. இது கொண்டாடப்பட வேண்டிய நாள், துக்கப்பட வேண்டிய நாள் அல்ல. தேவன் நம்முடைய துக்கத்தெல்லாம் சுமந்து தீர்த்த நாள், நம்மை விடுதலையாக்கின நாள், நாம் கொண்டாட வேண்டிய நாள் இந்த பெரிய வெள்ளிக்கிழமைக்காக கர்த்தரை நாம் துதிப்போம். இந்த பெரிய வெள்ளிக்கிழமை ஒரு மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று கூட அழைக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைக்கு நேராக நாம் நம்மை கவனத்தை செலுத்தலாம். இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த செய்தியினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், மேன்மையான கிறிஸ்துவின் மரணம். கிறிஸ்துவின் மரணம் எவ்வளவு மேன்மையானது, அது எவ்வளவு உயர்ந்தது என்பதை குறித்து அந்த நாளிலே கர்த்தர் நமக்கு செய்தியாக சொல்லியிருக்கிறார். முதலாவது, இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் என்பது அது பகைஞர்களை சிநேகிதர்களாக மாற்றின ஒரு மரணம். இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் கூட ஒரு ராஜ்யத்துக்கு ஒரு ராஜ்யத்துக்கு பகை இருந்தது. ஒரு ராஜாவும் இன்னொரு ராஜாவும் அவர்கள் எதிரெதிராக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நாளிலே இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் வழியாக அவர்கள் நண்பர்களாக மாறிவிட்டார்கள். பகைஞர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாறிவிட்டார்கள் என்றுதான ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரத்தில் உள்ள 12ஆம் வசனத்தில், இதுவரைக்கும் பகைவர்களாக இருந்த ஏரோதும் பிலாத்தும் அன்றைய தினத்தில் சிநேகிதர் ஆனார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பகைஞர்களையும் சிநேகிதர்களாக மாற்றின மரணம்தான் உன்னதராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மரணம். இந்த கால வேளையில நமக்குள்ளே இருக்கிற பகைகள், கசப்புகள், ஆண்டவர் விரும்பாத காரியங்கள், கசப்பான வேர்கள் எல்லாவற்றையும் அகற்ற வேண்டிய ஒரு முக்கியமான நாள் இது.
இயேசு கிறிஸ்து பகைகளை சிலுவையில் கொன்று அழித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நமக்கும் தேவனுக்கும் இருந்த பகையை ஆண்டவர் சிலுவையில் கொன்று போட்டார். காணியாட்சிக்கு புறம்பாக இருந்த நம்மை கர்த்தர் சுதந்திரவாளியாக மாற்றின உன்னதமான நாள் தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமைக்குரிய நாள். இந்த கால வேளையில நாம் நமக்குள்ளே இருக்கிற பகைகள், ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் நீக்குவதற்கு நாம் முன்வர வேண்டும். அதை நாம் தீவிரமாக செயல்படுத்தும் போது நிச்சயமாக ஆண்டவருடைய உன்னத ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க அது ஏதுவாக இருக்கும். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இயேசுவே பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை ஆண்டவர் தகர்த்து போட்டார். நமக்கும் பரலோக பிதாவுக்கும் இடையே இருந்த பகையாகிய பிரிவினையாகிய நடுசுவரை இயேசு தகர்த்து போட்டார். 16வது வசனம் நீங்க வாசிங்கன்னா, பகையை சிலுவையிலே அவர் வென்றார், கொன்றார். பகையை ஆண்டவர் சிலுவையிலே வென்று போட்டார். ஏரோதையும் பிலாத்தையும் ஆண்டவர் பகைஞர்களாக நண்பர்களாக்கினார் மட்டுமல்ல, நம்மையும் கூட பிதாவுக்கு பிள்ளைகளாக மாற்றிவிட்டார். இதுதான் இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் உன்னதமான போற்றப்படத்தக்கதான ஒரு காரியம். இந்த காலவேளையில அந்த உன்னதரை போற்றி பாடும்படியாக, புகழ்ந்து துதிக்கும்படியாக நாம் கூடி வந்திருக்கிறோம். அவருடைய பாடு மரணங்களை தியானிக்க கர்த்தர் நம்மை கூடி வர செய்திருக்கிறார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து பகையெல்லாம் கொன்று பிதாவுக்கு நம்மை பிள்ளைகளாக்கி விட்டார். இயேசுவை நாம் சிநேகிக்க எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுவை சிநேகிக்கிறவர்கள் உலகத்தை சிநேகிக்க கூடாது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய பகையெல்லாம் நீக்கினாரே, நம்மை பிதாவுக்கு பிள்ளைகளாக்கி விட்டாரே, பரலோகத்துக்கு அந்நியராக இருந்த நம்மை பரலோகத்துக்கு சுதந்திரவாளியாக மாற்றி விட்டார் அந்த இயேசு கிறிஸ்து. அவருக்காக நாம் இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பகையாகிய உலகத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும். உலகத்தை சிநேகிக்கிற காரியங்களை விட்டுவிட்டு நாம் தேவனை முழுமையாக சிநேகிக்க வேண்டும். இயேசு நம் மீது கொடுத்த அன்புதான், அவர் நம் மீது வைத்த அன்புதான், பிதா நம் மீது வைத்த அன்புதான் இந்த கல்வாரி பாடுகளுடைய வெளிப்பாடு. அவர் நம் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்து சிலுவையை சகித்தாரு, ஏற்றுக்கொண்டாரு, தம்முடைய உயர்ந்த ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்து நமக்காக அடிமையின் கோலம் எடுத்தாரே. அவருக்காக நாம் எல்லாவற்றையும் விட்டு விடுவது தானே நியாயம். இந்த நாளில் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வருவோம். இந்த நாளிலிருந்து நான் உலகத்தை சிநேகிப்பதை நிறுத்துகிறேன். சிற்றின்பத்தை சிநேகித்த நிறுத்தி நான் தேவனை முழுமையாக சிநேகிக்க போகிறேன் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வருவோம். அதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு செய்கிற முதல் நன்றி கடனாக இருக்க முடியும். நமக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வது நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் வழியாக நன்றி சொல்வோம். நம்மை முற்றிலுமாக ஆண்டவர் மீட்டெடுத்திருக்கிறாரே, அந்த பகையிலிருந்து நம்மை விடுதலையாக்கியிருக்கிறாரே. மீண்டும் நாம் தேவனுக்கு பகைஞராக மாறுகிற பாவத்தை நாம் நம்மை விட்டு வேரோடு பிடுங்கி எறிந்து பிதாவுக்கு பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நாம் தேவனை சேவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக, கர்த்தர் நம்மை நடத்துவாராக. இரண்டாவதாக, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய மரணத்தினுடைய மேன்மை என்னவென்று சொன்னால், மனம் கசந்து அழ வைத்த ஒரு மரணம். இயேசு கிறிஸ்துடைய மரணம் மனம் கசந்து அழ வைத்த மரணம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 75 வசனத்துல பேதுரு வெளியே போய் மனம் கசந்து அழுதான். இறுகின மனதுடைய அந்த பேதுரு, துணிச்சலாக பேசின அந்த பேதுரு, ஆண்டவரை மறுதலித்து சபித்து சத்தியம் பண்ணின அந்த பேதுருடைய இருதயம் நொறுங்கி போனது ஆண்டவருடைய ஒரே பார்வையிலேயே. ஆண்டவர் சொன்னார், சேவல் கூவதற்கு முன்பதாக இன்று நீ எனக்கு 3 தூரம் நீ என்னை மறுதலிப்பாய் என்று சொன்னார். அதே மாதிரி பேதுரு மறுதலித்தார். மறுதலித்ததோடு நின்று விடாமல் மனம் கசந்து அழுதார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தேவனை மறுதலித்த பாவங்களுக்காக மனம் கசந்து அழ வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறோம். இயேசுவுக்காக அழ வேண்டாம், நமக்காக அழ வேண்டும். நாம் எத்தனை முறை கர்த்தரை மறுதலித்திருக்கிறோம்? எத்தனை முறை நாம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி இருக்கிறோம்? பேதுருவை போல. பேதுரு 3 முறை தான் மறுதலித்தார். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஆண்டவரை மறுதலிக்கிறோம் யோசித்து பார்ப்போம். நாம் கர்த்தருடைய கரத்தை நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? இந்த நாளிலே இயேசுவுக்காக துக்கப்படுவதை நிறுத்தி நமக்காக நாம் துக்கப்படலாம். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல இயேசு சொல்கிறார், எருசலேம் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள். இயேசு கிறிஸ்துடைய நன்மையை வாங்கி கொண்ட மக்கள் தான் சொன்னாங்க, இவனை சிலுவையில் அறையும், இவனுடைய இரத்த பிள்ளைகள் எங்கள் மேலே எங்கள் பிள்ளைகள் மேலும் வந்து விழட்டும் என்று அவர்கள் கேட்டு வாங்கி கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில கர்த்தருடைய கரத்தை நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? இயேசுவே, உம்முடைய கரத்தை நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா, நான் உம்மை மறுதலித்த பாவத்தெல்லாம் எனக்கு மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டோட கரத்தை நம்ம ஒப்பு கொடுத்து கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை மன்னித்து அந்த மறுதலித்த பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். இயேசு கிறிஸ்துவின் மரணம் மனம் கசந்து அள வைத்த மரணம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம், மறுதலிக்கிற பாவம் எதுக்கு சமானம் என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு சமானம். ஆண்டவராக இயேசுவை நாம் மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைய வேண்டாம். நமக்காக ஒரே தரம் மரித்தாரே, பின்பு உயிர்த்தாரே, அந்த ஆண்டவரை மீண்டும் மீண்டும் நம்ம சிலுவையில் அறைவது நம்முடைய மறுதலிக்கிற பாவம். இயேசுவை மறுதலிப்பது என்று சொன்னால் என்ன? இயேசுவை மறுதலிப்பது என்றால் தீத்து 1ஆம் அதிகாரம் 16வது வசனப்படி அவருடைய வசனத்தை அறிந்தும் அதை கை கொள்ளாதவர்கள் தேவனை மறுதலிக்கிறார்கள். இந்த கால வேளையில கர்த்தரை நாம் மறுதலிக்கிற பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவோம். ஆண்டவரை மறுதலிப்பது இன்றோடு நாம் முடிவு கட்டுவோம். இனிமேல் நாம் வசனத்தின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் அறிந்த வசனத்தின்படி வாழாமல் போவதுதான் வசனத்துக்கு கீழ்ப்படியாத மனதோடு கூட பாவத்தோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை தான் இயேசுவை மறுதலிக்கிற வாழ்க்கை. நீங்க மறுதலிக்கிற அந்த பாவத்தின் வெளியில வரணும்னா உடனடியாக மனம் கசந்து அழுங்க. இவ்வளவு நாள் உண்மை மறுதலிச்சிட்ட ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க மனம் கசந்து அழுதீங்கன்னா பின்பு இயேசு உங்களை தேடி வந்து உங்களை தேற்றுவார். உங்களை பழைய நிலையில் நின்று கர்த்தர் உங்களை வைராக்கியமாய் மாற்றுவார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்துடைய மரணத்துடைய மேன்மை என்னவென்று சொன்னால், இவ்வுலகத்தின் அதிகாரத்தை தகர்த்து பரலோகத்தின் அதிகாரத்தை நிலைநாட்டியது. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடைய ராஜ்யம் வேற, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. பரலோக ராஜ்யத்தை ஸ்தாபிக்க முடியாதுன்னு இயேசு இங்கே வந்தார்.
பிலாத்துடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பாக இயேசுவை கொண்டு போய் நிறுத்தும் பொழுது பிலாத்து தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து எப்படியாவது இயேசுவை காப்பாற்றி விட வேண்டும் என்று அவன் போராடினான். போதாக்குறையாக அவனுடைய மனைவி வேறு அவனிடத்தில் வந்து அறிக்கை செய்தார், இந்த நீதிமானை ஒன்று செஞ்சிடாதீங்க, இவர் நிமித்தம் நான் வெகுப்பாடுபட்டேன் என்று சொப்பனத்தில் எப்படியாவது தன்னுடைய அதிகார பலத்தை வைத்து இயேசுவை விடுவித்து விடலாம் என்று அவன் போராடினான். ஆனால் ஆண்டவராக இயேசு சொன்னார், உம்முடைய ராஜ்யம் வேற, என்னுடைய ராஜ்யம் வேற. பரத்திலிருந்து ஒரு அதிகாரம் கொடுக்கப்படாவிட்டால் என்னிடத்துல உமக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது என்று ஆண்டவராக இயேசு தைரியமாக அறிக்கை செய்தார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலே இவ்வுலகத்தின் ராஜ்யம் தகர்க்கப்பட்டு, இவ்வுலகத்தின் அதிகாரம் பொய்யாக்கப்பட்டு, பரலோக ராஜ்யத்தின் அதிகாரம் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. பிதாவின் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆண்டவராகிய இயேசுடைய மரணத்திலே பரலோக பிதாவின் திட்டம் நிறைவேற்றப்படாவிட்டால் இந்த நாளிலே உங்களுக்கு எனக்கு ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை, பரலோகம் இல்லை, நரகத்துக்கு தான் நாம் போயிருக்க வேண்டும். கர்த்தருடைய ரட்சிப்பு எவ்வளவு மேலானது பாருங்க. பரலோகம் நம்ம எவ்வளவு நேசித்து இருக்குது, பரலோகம் நம்ம எவ்வளவு முன்குறித்து வைத்திருக்குது, பரலோக பிதா நம்மை நம்முடைய சிந்தையில வைத்திருக்கிறாரே. இந்த உலகத்திலுள்ள ஏராளமான மக்கள் மத்தியில கர்த்தர் நம்மை மேன்மையாக தெரிந்து கொண்டு அவரை ஆராதிக்கும் பாக்கியத்தை கொடுத்து அவருக்காக நம்மை முன்குறித்திருக்கிறாரே. அதனால்தான் இயேசுவின் ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பை நாம் அற்பமாக நினைத்து விட வேண்டாம். இது மேன்மையான ரட்சிப்பு, மேன்மையான மரணம், இயேசுவின் மரணம். இயேசுவின் மரணத்தின் வழியாக நாம் பரலோக பிரஜைகளாக மாறிவிட்டோம். பரலோகத்தினால் நாம் ஆளுகை செய்யப்படுகிறோம். யாக்கோபு 1:17 வசனத்தில் எல்லா நன்மையும் நமக்கு பரலோகத்தினால் வருது. ஏனென்று சொன்னால் இயேசுவின் ரட்சிப்பினாலே நாம் பரலோகத்தின் ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லா நன்மையும் பரலோகத்து நமக்கு வருகிறது. யோவான் 16:7 பரத்திலிருந்து வந்த தேற்றரவாளனை நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நமக்குள்ளே இருந்து கொண்டு இன்றுக்கும் நடத்தி கொண்டிருக்கிற ஆவியானவர் தான் அவர் பரலோகத்திலிருந்து வந்தவர். இந்த செய்தி கொடுத்தவர் அவர் தான். பரிசுத்த ஆவியானவர் அந்த செய்தி உங்களுக்கு கொடுக்கிறார். நாங்கள் எங்கள் சொந்த பலத்தினாலோ சொந்த அறிவினாலோ இதை நாங்கள் செய்யவில்லை. கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகள் உங்களுக்கு சொல்றோம். இந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தில் வந்த வார்த்தை. இது பரலோகத்தில் வந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை. இந்த வார்த்தையின்படி வாழ கர்த்தர் உதவி செய்வாராக. பரலோக நன்மை நாம் அனுபவிக்கிறோம். பரிசுத்த ஆவியான பரலோகத்தில் வந்த பரிசுத்தாவியான நடத்துகிறார். மத்தேயு 6:9 நம்முடைய ஜெபம் பரலோகத்தை நோக்கி போகிறது. பரலோக பிதாவை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் பரலோகத்தோடு தொடர்பிலேயே இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த பூமியின் ராஜ்யத்தை அழித்து இந்த பூமியின் அதிகாரங்களை விட்டு ஒழித்து பரலோகத்தினுடைய அதிகாரம் நம்ம மேல் இருக்கிறது. பரலோகத்தின் ஆளுகை நம்ம மேல் இருக்குது. இயேசு கிறிஸ்துவினாலே மீட்கப்பட்ட நம் மீது இவ்வுலகத்தின் அதிகாரங்கள் மேற்கொள்ள ஆண்டவர் விடுவதில்லை. இவ்வுலகத்தின் வல்லமைகள், பிசாசின் வல்லமைகள் நம் மீது மேற்கொள்ள கர்த்தர் அனுமதிப்பதே இல்லை. இயேசு கிறிஸ்துடைய மேன்மையான மரணம் இவ்வுலகத்தின் அதிகாரத்தை தகர்த்து பரலோகத்தின் அதிகாரத்துக்குள்ளே நம்மை கொண்டு போகிறது. நான்காவதாக இயேசு கிறிஸ்துடைய மரணத்தினுடைய மேன்மை என்ன தெரியுமா? இயேசு மட்டும்தான் தேவனுடைய குமாரன் என்று நிரூபித்த மரணம். இயேசு கிறிஸ்து மரித்த உடனேயே, அவர் ஜீவனை விட்ட உடனேயே, மத்தேயு 27:50-54 வசனங்கள்ல கல்லறைகள் வெடித்தது, பூமி அதிர்ந்தது, கடல் கொந்தளித்தது, மிகப்பெரிய இயற்கையின் சீற்றங்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் பார்த்து அப்போதான் அவங்க உணர்ந்து கொண்டாங்க, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நாம் எத்தனை முறை சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. ஆனால் இயற்கை சொல்லும், இவர்தான் தேவனுடைய குமாரன். இயேசு காற்றையும் கடலையும் அதட்டினார். ஆண்டவராகிய இயேசு இயற்கையின் மேலே அதிகாரம் உள்ளவர், அவர் நம்மீது அதிகாரம் உள்ளவர். இந்த காலவேளையில இயற்கையே ஆண்டவரை குறித்து சாட்சி சொல்கிறது, இவர் தேவனுடைய குமாரன் என்று. நாம் நம்முடைய வாழ்க்கையின் வழியாக தேவனுடைய குமாரனாகிய இயேசுவை சாட்சி பகர அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இயேசுவுக்கு சாட்சியாக மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் அவருடைய சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுவை நாம் இந்த உலகத்துக்கு பறைசாற்றும்படி தான் இயேசு நம்மை ரட்சித்திருக்கிறார். இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று அவருடைய மரணத்தின் வழியாக அவர் நிரூபித்து காண்பித்தார். இதான் இயேசுவுடைய மரணத்தின் மேன்மை. கடைசியாக இயேசு கிறிஸ்துடைய மரணத்தின் மேன்மை என்ன? யோவான் 19ஆம் அதிகாரம் 28 மற்றும் 30 வசனங்கள் நீங்க வாசிங்கன்னா, பிதாவின் சித்தத்தை முழுமையாக நிறைவேற்றின மரணம் இது. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கிறார், ஆண்டவரே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஆண்டவர் ஜெபிக்கிறார். கடைசியில பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிலிப்பியர் எழுதின நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், சிலுவையின் மரண பரியந்தும் ஆண்டவராக இயேசு தம்மை தாமே தாழ்த்தி கீழ்ப்படிந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். நாமும் கூட பரலோக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சுய சித்தத்தின்படி வாழ்வதற்காக அல்ல, சுய இஷ்டத்தின்படி வாழ்வதற்காக அல்ல, பரலோக தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காக தான் இயேசு மரித்திருக்கிறார், அதற்காக தான் இயேசு உயிர் தெழுந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நாம் கவனித்தோம். 4-5 விதமான காரியங்களை இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கார். முதலாவது, பகைவர்களை ஒன்றாக்கிய மரணம் இயேசுவின் மரணம். இரண்டாவது, மனம் கசந்து அழ வைத்த மரணம் இயேசு கிறிஸ்துடைய மரணம். மூன்றாவது, இந்த உலகத்தின் அதிகாரத்தை தகர்த்து பரலோகத்தின் திட்டத்தை நிறைவேற்றிய மரணம் இயேசுவின் மரணம். நான்காவதாக, இயேசுவே தேவனுடைய குமாரன் என்று நிரூபித்த மரணம் இயேசு கிறிஸ்துவின் மரணம். ஐந்தாவதாக, பிதாவின் சித்தத்தை முழுமையாக நிறைவேற்றிய மரணம் இயேசு கிறிஸ்துவின் மரணம். இந்த காலவெளியிலே நம்ம கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, உம்முடைய மேன்மையான மரணத்தை நாங்கள் தியானித்தோம், உம்முடைய மேன்மையான அனுபவத்துக்குள்ளே எங்களை அழைத்து கொண்டு போங்கப்பான்னு சொல்லி கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கலாமா? நம்ம எல்லாம் ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, பரலோகத்தின் தகப்பனே, இயேசு ராஜா, இந்த நாளிலே உம்முடைய மரணத்தின் மேன்மையை நாங்கள் தியானிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில உம்முடைய மரணத்தின் மேன்மைக்கு நேராக எங்களை நடத்தி வந்ததற்காக ஸ்தோத்திரம். பகைவர்களை நண்பர்களாக்கி நம்முடைய மரணத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மனம் கசந்து அளவைத்த நம்முடைய மரணத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் அதிகாரத்தை தகர்த்து பரலோகத்தின் அதிகாரத்தை திட்டத்தை எங்களுக்குள்ளே கொண்டு வந்த நம்முடைய மரணத்துக்காக ஸ்தோத்திரம்.
தேவனே, இயேசுவே, நீதான் தேவனுடைய குமாரன் என்று நிரூபித்த உம்முடைய மரணத்துக்காக ஸ்தோத்திரம். பிதாவின் சித்தத்தை முழுமையாக நிறைவேற்றி முடித்த உம்முடைய மரணத்துக்காக ஸ்தோத்திரம். நாங்களும் அதே போல பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற ஆண்டவரே, நாங்களும் உம்முடைய பிள்ளைகள் என்று நிரூபித்து சாட்சியாய் வாழ எங்களுக்கு உதவி செய்து எங்களை நடத்துகிறார். இந்த வார்த்தை கேட்டு பிள்ளைகளை பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார், கர்த்தர் நடத்துவார்.